லக்னம், சூரியன், சந்திரன் கிரக பலன்கள். ATHAVAN TV நேயர்களுக்கு வணக்கம். லக்னம், சூரியன், சந்திரன் பலன்களை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்னம், சூரியன், சந்திரன் ஆகியவைதான் மிக முக்கியமான இடம் வகிக்கின்றன. லக்னம் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றது. ஒரு மனிதனின் தன்மை, அவனது குணாதிசயங்கள், தன்னம்பிக்கை, உணர்ந்து செயல்படும் திறமை, எண்ணங்கள், அதன் செயல்பாடுகள், அவனுடைய தொழில் திறமை, பழகும் தன்மை, தன்மானம், ஆக்கப்பூர்வ சிந்தனா சக்திகள், அவனது எண்ணங்களின் வெளிப்பாடு, ஞாபக சக்தி, மனிதனது தோற்றம், அமைப்பு, வசீகர தன்மை ஆகியவற்றை ஜென்ம லக்கணம் முடிவு செய்கின்றது. அதற்கு அடுத்த முக்கிய ஸ்தானம் வகிப்பது என்பது சூரியனாகும். சூரியன் ஒரு நாளைக்கு ஒரு பாகை வீதம் சஞ்சாரம் செய்கின்றது. சூரியனை வைத்துத்தான் லக்னம் கணிக்கப்படுகின்றது. குழந்தை பிறந்த நேரத்தில் அன்றைய தினம் அந்த சமயம் சூரியன் இருக்கும் நிலைதான் லக்ன பாவமாகும். மனிதன் செயல்படுவதற்கு உண்டான சக்திகள் சூரியனிடமிருந்துதான் கிடைக்கின்றன. சூரியன் சக்திதான் பிரதானமாகும். காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மராசிதான் சூரியனுடைய வீடாகும். ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலவீனமாக இருந்தால் அவனுக்கு ஒரு உத்வேகம், காரியங்களை துணிச்சலுடன் செய்யக்கூடிய தைரியம், மன உறுதி ஆகியவை குறைவாகவே இருக்கும். ஆனால் சூரியன் கேந்திரங்களிலோ முக்கியமான இடங்களிலோ பலமாக இருந்துவிட்டால் அவர்கள் மிகவும் துணிச்சலுடன் எதையும் செய்யக்கூடிய திறமை மிக்கவர்களாக இருப்பார்கள். பொதுவாக மனிதன் வளர்ந்து ஆளாகி இருபத்தி ஒன்பது வயது வந்த பின்புதான் சூரியனுடைய சக்திகளையும் செயல்பாடுகளையும் உணரக்கூடியவனாகின்றான். சந்திரன் மனித மனதில் வேலை செய்யும் கிரகமாகும். தினசரி வாழ்க்கை நடைமுறையில் சந்திரன் பங்கு என்பது மிகவும் முக்கியமானதாக ஒன்றாக இருக்கின்றது. உடல்நலம், பலவீனம், ஆரோக்கியம், உணவு, பழக்க வழக்கங்கள், குடும்ப விஷயங்கள், உணர்ச்சி வசப்படுதல் ஆகியவற்றிற்கு சந்திரன் முக்கிய பங்கு வகிக்கின்றது. சந்திரனின் நிலையை அனுசரித்து ஜாதகர்களின் வாழ்க்கை அமையும். வாழ்க்கையில் என்ன செய்கிறோம், எந்த விதமான தொழில் செய்து வாழ்க்கையை அமைக்கலாம் ஆகியவற்றை சந்திரனும் நிர்ணயிக்கின்றது. நாலாயிரம் இடமாகிய கடகம் சந்திரனின் வீடாகும். சுகஸ்தானம் என்பதால் வாழ்க்கையின் முக்கிய பங்கு வகிக்கின்றது. சந்திரனின் தன்மையாகும். காலபுருஷனுக்கு கேந்திரத்தின் நாளில் சந்திரனும் திருகோணமாகிய ஐந்தாம் இடத்தில் சூரியனும் ஆட்சியாக இருந்து பூர்வ புண்ணியம், சுகதுக்கம், மக்கள் வாழ்க்கை வசதிகள் ஆகியவற்றை இந்த இரண்டு கிரகங்களுமே மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஜாதகங்களில் இந்த இரண்டு கிரகங்களின் தன்மைகளையும் லக்னத்தையும் வைத்தே ஓரளவுக்கு மனித வாழ்க்கையின் தன்மைகளை நாம் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.